Theerakkaathalaal jananam அத்தியாயம் 1. பழைய அரண்மனையை புதுப்பித்தது போன்று இருந்த வீட்டின் முன்னே புதிதாக 3 கார்கள் நின்றது. உள்ளே பலரின் பேச்சு சத்தம் சந்தோஷமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. சமையல் அறையிலிருந்து டீயின் நறுமணம் அந்த வீதியெங்கும் நாசியை நுகர வைத்து இழுக்கும் வண்ணம் இருந்தது. பெண்ணே, தங்களின் இரண்டாவது மகளை பெண் பார்க்க இன்று வருகிறார்கள் என்றால் மணக்க மணக்க கொடுக்க வேண்டாமா? இத நான் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேன், நீ சீக்கிரம் அடுத்ததை ஊத்தி வை என்று வேலைக்காரியிடம் கூறிய சுபராணி அதனை எடுத்துக்கொண்டு முற்றத்திற்கு வந்தார். பிரம்மாண்ட ஹாலில் வனவிலங்குகளின் தலைகள் கொம்புகள் ஆங்காங்கு பதிக்கப்பட்டிருக்க ஃபேன் ஏசி இல்லாமலே குளுமை தரும் வீடாக இருந்தது. ஆண்கள் அனைவருக்கும் தேக்கு மரத்தால் உற்பத்தி செய்யப்பட்டு அமர்வதற்கு இளம் பஞ்சை அதன் மீது பயன்படுத்தி மெத் மெத் என அமைக்கப்பட்டிருந்த சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். பெண்களோ கீழே பட்டு கம்பளத்தில் அமர்ந்திருக்க அனைவருக்கும் கொண்டு வந்து டீயை கொடுத்தார் சுபராணி. இருங்க, இதை எடுத்துட்டு வந்துடுறேன். இன்னும் சிலருக்கு எடுப்பதற்கு உள்ளே சென்று விட, தாத்தா இவங்க எல்லாரும் எதுக்கு இங்க வந்திருக்காங்க? சந்தேகமாய் நிமிர்ந்து தாத்தாவின் மடியில் அமர்ந்திருந்த ஆதவன் கேட்டான். உன்னோட சித்தியை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கடா ராஜா என்றதும், அப்படின்னா என்று தன் சந்தேகம் தீர்ந்தே ஆக வேண்டும் என்பது போல் மீண்டும் துருவி கேட்க, இவன் எப்பவும் இப்படித்தான் துரு துருன்னு கேள்வியா கேட்பான், அமைதியா இரு ஆதவன் என்று தந்தையின் அருகில் அமர்ந்திருந்த அந்த வீட்டின் மூத்த இளவரசி அவனின் அன்னை இதழினி அதட்டினாள். எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்லு தாத்தா சொல்லு என பிடிவாதமாக தன் தாத்தாவின் சட்டையை இழுத்து கொண்டு கேட்கவே, சித்திக்கு கல்யாணம் பண்றதுக்குடா. கல்யாணம் எதுக்கு பண்றாங்க? சந்தோஷமா இருக்கத்தான் என்க. ஓ, அதான் சித்தி எப்ப பார்த்தாலும் கவலையாவே இருக்கா, அப்போ இந்த கல்யாணம் முடிஞ்சா சித்தி சந்தோஷமா இருப்பாங்களா என தன் தாடையில் கை வைத்து கொண்டு கேட்க அங்கிருந்த அனைவரும் அந்த சிறுவனின் கேள்வியில் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவன் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கான், நான் போய் என் தங்கச்சியை கூட்டிட்டு வரேன் என கூறிய இதழினி, நீ வாடா முதல்ல என்றவாறு தன் மகனை அங்கிருந்து தூக்கி கொண்டு சென்றாள். தங்கையின் அறை நோக்கி செல்லும் வழியிலே மகனை அடித்தவாறு, பெரியவங்க பேசும்போது பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஏன்டா கேட்க மாட்டேங்க நீ என தன் 6 வயது ஒற்றை மகனை அடித்துக்கொண்டே அறைக்குள் நுழைந்தாள். அரை கதவு திறக்கும் சத்தம் கேட்டே வெறித்த பார்வையோடு அமர்ந்திருந்த இதழ்யா திரும்ப உடன் பிறந்தவள் வருவதைக் கண்டாள். பட்டுடுத்தி மல்லிகை சூடி நகையணிந்து வந்தவர்களுக்கு காட்சி கொடுக்க தயாராகி நின்றாலும் மனம் முழுவதும் வெறுமை. எப்படி அவளால் அவர்களின் முன்னே சென்று சந்தோஷமாக நிற்க முடியும்?
நெஞ்சத்தில் அழியா உருவமாக பதிந்து விட்டவனை ஒரு நொடியும் பெண்ணவளால் உதறிவிட முடியாதே என்று அவனின் மீது தான் காதல் கொண்டோமோ அன்றே அவளின் மகிழ்ச்சியும் சிரிப்பும் பறிபோனது. காதலில் விழுந்தால் புதிதாக நாணம் பிறக்கும், மேனியில் உணர்ச்சிகள் எல்லாம் வித்தியாசமாக முளைக்கும் என்றெல்லாம் கேள்விதான் பட்டாள் இதழ்யாள். அவளால் அதனை அனுபவிக்க முடியவில்லை என்பது விதியின் சதியோ என்னவோ. கிளம்பிட்டியா? வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்காங்க என்க எழுந்து நின்றவளின் முகத்தில் வெட்கம், தயக்கம், படபடப்பு எதுவுமே இல்லை. யாரோ எதற்கோ வந்திருக்கிறார்கள் என்பது போல் அக்காவோடு செல்ல தயாரானாள். ஏய், என்னடி உன் பிரச்சனை? எதுக்கு இப்படி இருக்க இதழ்? இவன் கூட அங்க சபையில வச்சு சித்தி சந்தோஷமாவே இல்லைன்னு சொல்றான். இவனுக்கு தெரியிற அளவுக்கு தான் நீ இருக்க என்று அதட்டலாய் அக்கா விசாரிக்க, இது என்ன எனக்கு முதல் தடவையா பொண்ணு பார்க்க வராங்க சொல்லு, சலிப்போடு கேட்டாள். நீ முதல்ல விருப்பத்தோட இருந்தாதான் எல்லாம் நல்லா அமையும். ஒழுங்கா சிரிச்சு முகமா இரு. உன் மாமா என்னை பொண்ணு பார்க்க வரும்போது எனக்கு கால் தரையில நிக்கவே இல்லை தெரியுமா? அப்படியே என்னவோ பண்ற மாதிரி ஒரு படபடப்பு என்று வழக்கமாக அவள் கூறுவதையே கூற ஒவ்வொரு முறையும் இதைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தாள் இதழ்யா. இவளுக்கு இந்த கடவுள் இதனை தெரிந்து செய்கிறாரோ இல்லையோ தெரியவில்லை. ஒவ்வொரு முறையும் இவளை பெண் பார்த்து சென்ற பின்னும் சரி, பார்க்க வரும் போதும் சரி, ஏதாவது ஒரு தடங்கள் வந்து நின்றுவிடும். இப்போது பெண் பார்க்க வந்திருப்பது கூட 10ஓ 11ஓ தான். சபையின் முன்வந்து நின்றவளோ அனைவரையும் கண்டு கரம் குவித்து வணங்க அங்கிருந்த ஆண்களுக்கு மத்தியில்தான் மாப்பிள்ளையான கேசவனும் அமர்ந்திருந்தான். பொண்ணு போட்டோல பார்த்ததை விட நேர்ல அம்சமாலாம் இருக்கு என்க தனக்கு மனைவியாக வரப்போற பெண்ணையே கண்டவனுக்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. அவளின் விழிகளில் ஒரு வெளிச்சமே இல்லாதது போல் தோன்றவே, என்னப்பா உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, உனக்கு சம்மதம் தானே என்று உடன் வந்த பெரியவர் அவனின் பார்வையை வைத்து கேட்டார். எனக்கு சம்மதம்தான், ஆனா பொண்ணு ஏன் ஏதோ விருப்பமே இல்லாத மாதிரி இருக்கு என நேராகவே வந்தவர்கள் முன்னிலையில் அவன் கேட்க அவளோ குரல் வந்த திசையை கூட பார்க்கவில்லை. என்னம்மா உனக்கு எங்க வீட்டு பையனை பிடிக்கலையா கேட்ட நொடி அப்போதுதான் ஆண்கள் அமர்ந்திருந்த புறமே திரும்பினாள். இதுல யார் மாப்பிள்ள கேட்க அங்கிருந்த அனைவருக்குமே அதிர்ச்சி. என்ன கனகராஜி பொண்ணு இப்படி கேக்குது, போட்டோ காட்டலையா என்று அவனின் தந்தையிடம் கேட்கவே அவளோ மகளை முறைத்துவிட்டு சமாளிக்க முடியாது திணறி யோசித்தார்.
அவர் என்கிட்ட கொடுத்தாரு, நான் தான் பார்க்கல, நேரில் பார்த்துக்கலான்னு நினைச்சேன் என தந்தையை அவளே அந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றிவிட மாப்பிள்ளை யார் என கூறினார்கள். மனம் முழுவதும் தன்னவனை நிறைந்திருக்க ஏனோ அவனிடம் தான் சென்று சேர்வேன் என்று ஒரு துளி நம்பிக்கை இன்னும் நெஞ்சில் ஒட்டிக்கொண்டு இருக்கவே சம்மதம் கூறினாள். அதன் பின்னே அவளின் பெற்றோரும் உடன் பிறந்தவளும் வந்தவர்களும் நிம்மதி கொண்டனர். அப்புறம் என்ன, பேச வேண்டியதை பற்றி பேசிடலாம் என்க அங்கே பொம்மையாக நின்றாலே தவிர என்ன பேசுகிறாள் என்பதை இதழ்யா கேட்கவில்லை. சீர்வரிசை நகை அனைத்தையும் பேசி முடித்து நல்ல நாள் குறித்து விடலாம் என கூறி வந்தவர்கள் கரம் குவித்து மகிழ்ச்சியோடு கிளம்பினர். வந்தவர்களை வழியனுப்பி வைத்து உள்ளே வர இதழ்யாவோ தன்னறைக்கு செல்ல திரும்ப அவளை தடுத்தார் தந்தை கனகராஜ். உனக்கு பிடிச்சிருக்கு தானே? தன் செல்ல மகளிடம் அவரும் ஒருமுறை விருப்பத்தை அறிந்து கொள்ள கேட்க, என்ன என்ன சொல்ல சொல்றீங்கப்பா? ஒவ்வொரு தடவையும் வர எல்லாருக்குமே பொம்மையா இருந்து என்னை நானே வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு ஏன்ப்பா என் மனசு புரிய மாட்டேங்குது? இதுதான் கடைசி தடவை, இதுக்கு மேல யாரையும் கூட்டிட்டு வந்து என்னை காட்சி பொருளா நிக்க வைக்காதீங்கப்பா, முடியலப்பா வேதனையோடு கூறியவளோ அங்கிருந்து சென்று விட்டாள். அவ கிடக்க விடுங்கப்பா, இந்த தடவை எல்லாம் நல்லதாவே நடக்கும் மூத்தவள் கூற, உன் தங்கச்சி மனசுல வேற எதுவும் இருக்குமாம்மா? சந்தேகமாய் தந்தை கேட்க மூத்தவளோ கோபம் கொண்டாள். நாங்க நீங்க பெத்து வளர்த்த பொண்ணு, தப்பான வழியில போக மாட்டோம். எங்களையும் ஏப்பா நீங்க சந்தேகப்படுறீங்க? இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சா கூட கொஞ்சம் தான் வருத்தப்படுவா. அவ ஏதோ ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்துட்டு போறாங்களே தவிர நல்லது நடக்கலையேன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கா. நீங்க அதை போய் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க என்று இதழினி தவறாக புரிந்து கொண்டு தான் கூறியதை சரியென தந்தைக்கு புரிய வைக்க முயற்சி செய்தாள். என் பொண்ணு மேல யார் கண்டுபட்டதோ தெரியல, அவளுக்கு ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது என்று புலம்பலோடு கனகராஜ் அமரவே, வாயை கழுவுங்க முதல்ல திட்டிக் கொண்டு அங்கிருந்து டம்ளரை எடுத்து சென்றார் சுபராணி. அந்த நொடி சரியாக இதழினியின் கணவன் திருமுகில் அழைக்கவே அழைப்பினை எடுத்தாள். சொல்லுங்கத்தான், எங்க ராத்திரி எப்படி வீட்டுக்கு வரதா உத்தேசமா இல்லை உன் அப்பா வீட்டிலே தங்க போறியா என்று எடுத்ததுமே கேட்க, அங்கே வந்தாலாப்ல நீங்கள் என்னத்தை கிழிக்க போறீங்க? நான் வரணும் அவ்வளோதானே, வந்து தொலைகிறேன். என் அப்பா வீட்டில் இருந்தாதான் உங்க யாருக்கும் பொறுக்காதே என வெறுப்போடு பேசி கொண்டிருக்கும் நொடியே அழைப்பு துண்டித்தது. என்னாச்சுமா, மாப்பிள்ளை வர சொல்றாரா? அந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை, வீடாப்பா அது, அங்கே இருக்கவே கடுப்பா இருக்கு. நானும் போன புதுசை எப்படியாவது இவரை பிரித்து தனியாக கூட்டிகிட்டு வந்துடலான்னு பார்த்தா 7 வருஷம் ஆக போது ஒன்றும் முடியலை. அப்பா அத்தா சொல்கிறது தான் தேவ வாக்கு, அவங்களே தெய்வம்னு இருக்காரு. சொந்தம் விட்டு போகக்கூடாது நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க நினைச்சாங்களா சொல்லுங்க?
என்று தந்தையிடம் புலம்பவே, விட்டு பிடிமா, ஆனா என்னைக்கும் ஒற்றாத என்க சரி என்று பக்கத்து ஊரில் இருக்கும் தன் மாமியார் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பித்தாள். கனகராஜ் சுபராணி தம்பதியருக்கு இரண்டுமே பெண் பிள்ளைகள். மூத்தவள் இதழினி, இரண்டாவது மகள் இதல்யா. மூத்தவளுக்கு இளங்கலை பட்டம் முடித்ததுமே தன் தங்கை மகனான திருமுகிலுக்கு திருமணம் முடித்து வைத்தனர். சிறியவளையும் அவர்களின் வீட்டிலே கொடுக்க நினைக்க அப்போது ஆரம்பித்தது இரு குடும்பத்துக்குமான பிரச்சனை. இன்னும் முடிந்த பாடில்லை. பிறந்த வீட்டினை என்றுமே தான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற வைராகியத்தோடு இருந்தாள் இதழினி. இதல்யாவிற்கு அவளின் அக்காவிற்கு 4 வயது வித்தியாசம். இளங்கலை முடித்தவளோ முதுகலை படிக்க வேண்டுமென கூற சரி என்று படிக்க வைத்தனர். எப்போதுமே அவர்களின் கிராமத்தில் பெண்கள் அதிகம் படித்தது இளங்கலை மட்டுமே. இவள் ஒருத்தி மட்டுமே மேலும் 2 வருடம் படித்து முடிக்க வேலைக்கு அனுப்பாது வீட்டிலே வைத்துக் கொண்டார் கனகராஜ். வேலைக்கு அனுப்பினால் ஊராரின் பேச்சினை யார் கேட்பார்? அதைவிட மகள் எதுவும் காதல் கீதல் என்று தவறான பாதையில் சென்று விட்டால் தங்களின் மானமே போய்விடுமே. அதனாலே வீட்டோடு வைத்துக் கொண்டார். படித்து முடித்ததுமே பெண் பார்க்க ஆரம்பிக்க ஒவ்வொரு வரனாக ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து தடங்கலாகிக் கொண்டே இருந்தது. முதலில் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது மாப்பிள்ளை பார்த்து கொண்டே இருந்தனர். எனக்கு கல்யாணமே வேண்டாம், என்னை விட்டுருங்க, என்னால முடியல என்று தன்னவனை மனதில் நினைத்து இதழ்யா கூற, ஏன் யாரையாவது விரும்புறியா என்ன? அப்படி மட்டும் பண்ணு, அடுத்த நிமிஷமே பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம வெட்டி போட்டுருவேன் என தந்தை மிரட்ட பெண்ணவளால் தைரியம் கொண்டு அதற்கு மேல் தந்தையிடம் பேச முடியவில்லை. எப்படி அவளால் பேச முடியும்? அவள் கொண்ட நேசம்தான் ஒருதலையானதே. காட்சி பொருளை நிக்க பிடிக்கல, அதான் சொன்னேன் என கூறி சென்றுவிட எப்படியாவது மகளுக்கு திருமணத்தை முடித்துவிட வேண்டுமென உறுதியாக இருந்தார். அதனாலே மகள் கூறியதையும் கூட கேட்காதவர் மீண்டும் மாப்பிள்ளை என கூறி அழைத்து வந்து கொண்டே இருக்க தடங்களும் வந்தவாறே இருந்து 2 வருடங்களை கடந்துவிட்டது. கனகராஜ் இவ்வளவு தீவிரமாக இருக்க முக்கிய காரணம் எப்படியாவது இரண்டாவது மகளுக்கு திருமணத்தை முடித்து தன் உடன் பிறந்த தங்கையின் முகத்தில் கரியை பூசிவிட வேண்டுமென என்ற எண்ணம்தான். மறுநாள் அவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் என காத்திருக்க அழைப்பு வராது போக மனநெருடல் கொண்ட கனகராஜ் நேற்று வந்த மாப்பிள்ளையின் வீட்டுக்கு அழைத்தார். என்னாச்சு சம்மந்தி, நேற்று வந்து பார்த்துட்டு போனேக, எந்த தகவலும் சொல்லல என்று ஆர்வமோடு கேட்க, இல்லைங்க, நீங்க வேற மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க. ஏன், என்னாச்சு, எதுக்கு இப்படி சொல்றீங்க? அதிர்வோடு கனகராஜ் கேட்க அவரின் சத்தம் கேட்டு அன்னை மகள் இருவருமே முற்றத்துக்கு வந்துவிட்டனர். நேற்று நாங்கள் அங்கே வந்த நேரமோ என்னவோ தெரியல, என் பொண்டாட்டி திடீர்னு நெஞ்சு வலின்னு படுத்துட்டா. அதுவும் இல்லாமல் ஊருக்குள்ளே விசாரிக்கும் போது பொண்ணுக்கு ஏதோ தோஷம் இருக்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன் என்ற நொடி. போதும் நிறுத்துங்க, வேண்டானா வையுங்க, தேவையில்லாததை பேசாதீங்க என்றவரோ அழைப்பினை துண்டிக்க இது மாதிரி பல முறை சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறார் கனகராஜ். ஆனால் அவரை பொறுத்தவரை மூத்தவளை விட இளையவள் ராசிக்காரி. என்ன சுகல் நிகழ்வோ தொழிலோ எது தொடங்கினாலும் இளையவளை முன்னிற்க வைத்தே தொடங்குவார். அதில் அவருக்கும் அதீத விருத்தியும் கிட்டும். அப்படி இருக்க இவர்கள் இவ்வாறு கூறினால் எந்த தந்தையால் தான் தாங்க முடியும்? என்னாச்சுங்க, எதுக்கு இவ்வளோ கோபம்? கணவரின் அருகில் வந்த சுபராணி கேட்க, வேண்டானா வேண்டான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே, என் பொண்ணுக்கு தான் ஏதோ தோஷம் குறைன்னு சொல்லிக்கிட்டு எல்லாம் ஏன் தப்பு, இவனை மாதிரி ஆளுங்களை வர வச்சிருக்கவே கூடாது என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி ஆத்திரம் தீர கத்தவே அங்கிருந்து அமைதியாகச் சென்றாள் இதல்யா. மகளின் சத்தம் கேட்டு பெற்றவர்கள் இருவருமே காண மௌனமோடு கதவினை மூடும் மகளைத்தான் கண்டனர். அறைக்குள் நுழைந்த இதல்யா தன் கபோர்டினை திறக்க அங்கே சிறிய பூஜை அறை ஒன்றை வைத்திருந்தாள். ரொம்ப thanks முருகா, இந்த உதவியை பண்ற நீங்க தான் நான் கேட்டதை மட்டும் ஏன் செய்ய மாட்டேங்கிங்க? நான் நெருங்க நெருங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னை விட்டு அவர் போயிட்டா என்னால் ஒரு நிமிஷம் கூட உயிரோடு இருக்க முடியாது. எப்படியாவது என்னை அவர்கிட்ட சேர்த்துருங்க என்று வேதனையோடு கண்ணீர் மல்க வேண்டியவளின் நெஞ்சத்தின் துருபதனின் பின்பம்தான். நன்றி.